jayamravi எடுத்த முடிவு குடும்ப நலன் கருதி எடுக்கப்பட்டது அல்ல அப்படின்னு ஆர்த்தி தன்னோட அறிக்கையில் வெளியிட்டிருக்கிறாங்க. நடிகர் jayamravi 15 ஆண்டுகளாக தன்னோட வாழ்ந்த மனைவியை பிரிவதா ஒரு அறிக்கை வெளியிட்டார். குடும்ப நல நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனு அக்டோபர் 10ஆம் தேதி விசாரணைக்கு வர இருக்கு. இதனை மறுத்த ஆர்த்தி, சமீபத்தில் ஊடகத்திலையும் சமூக வலைத்தளங்களிலையும் எங்கள் திருமண வாழ்க்கை குறித்து வெளியான அறிக்கையை பார்த்து நான் கவலையும் மனவேதனையும் அடைந்தேன். இது முழுக்க முழுக்க என்னோட கவனத்துக்கு வராமல் என்னோட ஒப்புதல் இல்லாமல் வெளியானது அப்படிங்கிறத நான் தெளிவுபடுத்திக்கிறேன். பரஸ்பர நம்பிக்கை மற்றும் மரியாதையுடன் 15 வருஷ திருமண வாழ்க்கையும் 3 வருட காதல் வாழ்க்கையும் ஆக மொத்தம் 18 வருடமாக நான் வாழ்ந்த வாழ்க்கை இந்த அறிக்கையின் மூலம் அதற்குரிய கௌரவம், கண்ணியம் மற்றும் தனித்தன்மையை இழந்து விட்டதாக உணர்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கிளைமேக்ஸ் மட்டும் இப்படி இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி வள்ளல் மாதிரி எமர்ஜென்சி படத்துக்கு 32 கோடிக்கு வீட்டை விற்ற கங்கனா. நடிகையும் பாஜக எம்பியுமான கங்கனா தற்போது பிரதமர் இந்திராவின் வாழ்க்கையை தழுவி எமர்ஜென்சி அப்படிங்கிற படத்தை தயாரித்து இயக்கி அந்த வேடத்திலும் நடிச்சிட்டு இருக்கிறாங்க. செப்டம்பர் 6ஆம் தேதி வெளியாக வேண்டிய படம் சீக்கிய அமைப்புகளோட கொலை மிரட்டல், தணிக்கை சான்று பெறுவதில் சிக்கல் போன்றவற்றால் தள்ளி போனது. இந்த படத்துக்காக தன்னோட சொத்துக்களையே அடமானம் வச்சு படம் எடுப்பதா பல பேட்டிகளில் கங்கனா தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில மும்பை பாலிஹில்ஸ் பகுதியில் இருக்கும் 2 அடுக்கு மாடியை கொண்ட பங்களாவை 32 கோடிக்கு விற்பனை செஞ்சுட்டாங்க. எமர்ஜென்சி படம் எடுக்க நிதி பத்தாதால தான் வீட்டையே வித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நேஷனல் கிரஷ்னு சொல்லப்படுற ராஷ்மிகா மந்தனா கடந்த ஒரு வாரமாக வலைதளம் பக்கமே இல்லை. தனது ஃபோட்டோவை பகிர்ந்து, எனக்கு சின்ன விபத்தாயிடுச்சு, டாக்டரோட அறிவுரையின்படி ஓய்வில் இருந்தேன், இதனால் வலைதள பக்கம் வரல, இப்போது நன்றாக உள்ளேன், உங்களை கவனிக்க முன்னுரிமை கொடுங்கள், வாழ்க்கை மிகவும் குறுகியது, நாளை கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது, அதனால் ஒவ்வொரு நாளையும் மகிழ்ச்சியாக வச்சுக்கோங்க அப்படின்னு தத்துவமாக பேசி தள்ளியிருக்கிறாங்க. என்னது செல்லக்குட்டிக்கு ஆக்சிடென்ட்டா? விஜயில ஆரம்பிச்சு எல்லோருக்குமே திருஷ்டி எடுக்கும் நம்ம ராஷ்மிகாவுக்கு யாரப்பா கண்ணு வச்சது? My God. Super star ரஜினிகாந்துக்கு தற்போது ஏழரை சனி ஆதிக்கத்தில் உள்ளதாகவும் சில மாதங்களில் அது முடிவடையும் நிலையில சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு அவரோட மகளான ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் போய் சிறப்பு வழிபாடு செய்ததா சொல்லப்படுது. திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு வந்த நடிகர் ரஜினியின் மகள் ஐஸ்வர்யா குடும்பத்தினின் பெயரில் அர்ச்சனை செஞ்சிருக்கிறாங்க. ச்சே, எவ்வளவு பாசமான மகள் இல்லை. இது போன்ற சினிமா அப்டேட்டுகளை உடனுக்குடனாக தெரிஞ்சுக்க Cinimatubetamil அப்படிங்கிற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.